ஆதாம் ஏவா எங்கே இருக்கீங்க? ஆனாலும் பலனில்லை. நீங்களும் அடித்தார். ஏசப்பா வந்தார.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள். இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றான். அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள்.
உயிர்த்தெழுந்தாரே, உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிரோடு எழுந்த மீட்பரே ஆனாரே, உயிரோடு எழுந்த சொற்பரேசு சொந்தமானாரே, உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே, உயிர்த்தெழுந்தாரே. கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை தட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா ஜெயம் என்று அர்ப்பணிப்போம்.
ஆண்டவர் ஒரு அழகான தோட்டத்தை படைச்சார். அதுக்கு பேர் வந்து ஏதேன் தோட்டம். அங்க ஆதாமையோ ஏவாளையோ படைச்சு எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், இந்த பழம் மட்டும் சாப்பிடக்கூடாது. இந்த பழம் சாப்பிட்டீங்கன்னா செத்து போயிடுவீங்க. அப்புறமா வந்து ஓகேன்னு ஆதாம ஏவாளும் சொன்னாங்க. அப்புறமா கொஞ்ச நாள் ரெண்டு நாள் அப்படியே கழிச்சு அப்புறமா வா, இந்த பழம் எவ்வளோ அழகா இருக்குது. அப்புறமா பிசாசு வந்து சொன்னாங்க, இந்த பழம் ஏசப்பா சொன்னாங்களா சாப்பிடக்கூடாதுன்னு. ஓம்னு சொல்லிட்டு எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், இந்த பழம் மட்டும் சாப்பிடக்கூடாது. இந்த பழம் சாப்பிட்டீங்கன்னா செத்து போயிடுவீங்க. ஆண்டவர் சொல்றது போய் சாப்பிட்டீங்கன்னா ஏசப்பா ஆவீங்க. அப்புறமா ஆதாம ஏவாளும் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து ஏசப்பா வந்தோடனே அவங்க எல்லாரும் ஒளிஞ்சிட்டு அப்புறமா வந்து ஆதாம் ஏவா எங்கே இருக்கீங்க? அப்புறமா ஆதாம் ஏவாளும் வெளியே வந்து நம்ம வந்து நீங்க இந்த பழமும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க, நம்ம சாப்பிட்டுட்டோம். அப்புறமா அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்படின்னா பாவமும் மரணமும் வந்தது.
பாவங்களிலிருந்து விடுபட தேவாலயங்களில் ஆசாரியர்கள் ஆடுகளையும் மாடுகளையும் பலி செலுத்தினார்கள். ஆனாலும் பலனில்லை.
இயேசப்பா பூமியில பிறந்து அடிக்கப்பட்டு நம்மளுக்காக சிலுவையில மரித்தார். மனுஷனுக்கும் தேவனுக்கும் நடுவுல பெரிய கேப் இருந்துச்சு. எவ்வளோ ட்ரை பண்ணினாலும் மனுஷனால தேவனுக்கு போகவே முடியல. ஏசப்பா வந்தாரு, இவருக்கு போக முடிஞ்சிச்சு.